அண்மை செய்தி. கீழ்பவானி கால்வாய் சீரமைப்பு பணிகளுக்கு விதிக்கப்பட்ட தடையை நீக்கி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. கீழ்பவானி பாசன கால்வாய் சீரமைப்பு பணிகளுக்கு விதித்த இடைக்கால தடையை நீக்க கோரி தமிழ்நாடு அரசு தொடர்ந்த மனு மீது உயர்நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. கீழ்பவானி பாசன கால்வாய் சீரமைப்பு பணிகள் இரண்டு ஆண்டுகளில் முடிக்கப்படும் என்று உயர்நீதிமன்றத்தில் அரசு கூடுதல் தலைமை வழக்கறிஞர் ஜே ரவீந்திரன் தகவல் தெரிவித்திருக்கிறார். இந்நிலையில் கீழ்பவானி கால்வாய் சீரமைப்பு பணிகளுக்கு விதிக்கப்பட்ட தடையை நீக்கி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதை பற்றிய கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ராம்ஜியிடம் கேட்கலாம். வணக்கம் ராம்ஜி, கூடுதல் விவரம் என்ன?
ஈரோடு மாவட்டம் பவானி சாகர் அணையிலிருந்து பாசனத்துக்காக நீர் கொண்டு செல்லும் கீழ் பவானி கால்வாய் சீரமைப்பு பணிகளுக்கு ரூபாய் எழுநூத்தி ஒன்பது கோடி ஒதுக்கப்பட்டு கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் பணிகள் நடைபெற்று வந்தது. இந்த நிலையில பணிகளுக்கு தடை விதிக்க கோரி அந்த பகுதி பாசன விவசாயிகள் சிலர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார்கள். இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் கீழ் பவானி பாசன வாய்க்கால் சீரமைப்பு பணிகளுக்கு இடைக்கால தடை விதித்து உத்தரவு பிறப்பித்தது. இந்த தடையை நீக்க வேண்டும் என தமிழ்நாடு அரசு சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தது. இது சம்பந்தமாக வழக்குகள் பொறுப்பு தலைமை நீதிபதி கிருஷ்ணகுமார் மற்றும் நீதிபதி குமரேஷ் பாபு அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது கால்வாய் சீரமைப்பு பணிகள் மூன்று ஆண்டுகள் முடிக்கப்படும் என அரசு தரப்புல மனு தாக்கல் செய்யப்பட்ட நிலையில இதற்கு மனுதாரர் தரப்பிலும் இருந்தும் ஆட்சேபனை தெரிவிக்கப்பட்டது. அடுத்து இரண்டு ஆண்டுகளில் பணிகள் முடிக்கப்படும் என அரசு கூடுதல் தலைமை வழக்கறிஞர் ஜே ரவீந்திரன் நீதிமன்றத்துல ஆஜராகி தெரிவித்தார். இதை பதிவு செய்து கொண்ட நீதிபதிகள் கால்வாய் சீரமைப்பு பணிகளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் மாத இறுதிக்கு முடிக்க வேண்டும் என அறிவுறுத்தி கால்வாய் சீரமைப்பு பணிகளுக்கு விதிக்கப்பட்ட தடையை நீக்கி உத்தரவிட்டார்கள். பின்னர் அந்த வழக்கை விசாரணை நான்கு வாரங்களை தள்ளி வைத்த நீதிபதிகள் சீரமைப்பு பணிகளை நிலை குறித்து அறிக்கை தாக்கல் செய்யுமாறும் உத்தரவு பிறப்பித்திருக்காங்க.
அண்மை செய்தி தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி ராம்ஜி.